வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்தவரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் உங்கள் அனைவருக்கும் முதற்கன் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஆண்டு எல்லாரும் அட்டகாசமா சூப்பரா தூலா, கலகலப்பா மங்களகரமா, வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த நான் ஸ்டார்ட் பண்றேங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மளை பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் புத்தாண்டுல இருந்து கும்பராசியில இருக்கிற பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதமும் மீனராசியில இருக்கிற பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதமும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமா இருக்க போதுங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏழரை சனி பகவானுடைய தாக்கத்தால ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க இப்போ உறங்கிய எரிமலையின் விஸ்வரூப சீற்றம் ஆரம்பிக்க போதுங்க அது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்லதை கொடுக்கும்

கவலைகள் குறையுங்க சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க நிறைய பேருக்கு உங்களுடைய ராசியில வயிறு சம்பந்தப்பட்ட வயிறு உப்பூசம் சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்கு ஒரு சிலருக்கு அல்சர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஓராவுக்கு மாறுங்க எனக்கா பாக்கிய கரகன் குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு வர ஏற்கனவே இருக்கேன் அவர் உங்களுடைய உடல்நிலையை கட்டாயமா மேன்மைப்படுத்தி காட்டுவார் உங்களுடைய புத்தி கூர்மை பல மடங்கு அதிகரிக்கும் புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சில

இதனால் வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போவோம் வாழ்க்கையே தலைகீழா புரட்டி போடுங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல கடவுள் உங்களுடைய பக்கங்க குரு பகவான் இப்போது ஸ்ட்ராங்கா நிக்கிறதால குழம்பு இருந்த உங்களுடைய மனசுல தெளிவு பிறகுங்க உங்களுடைய வார்த்தைக்கு சக்தி அதிகரிக்கும் உங்களுடைய குடும்பமா இருந்தாலும் சரி நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி உங்களுடைய ஆலோசனையை கேட்பாங்க ஐடியாவை கேட்பாங்க

பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து இருக்காங்க நிறைய பேர் நம்பின நண்பர்களாலேயே ஏமாந்து இருக்கிறாங்க நிறைய பேருக்கு என்ன குழந்தை பொருட்கள நிறைய பேர் வாங்கின இடத்தால பிரச்சனை இல்ல விக்க போற இடத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால்ஸ் ஏகப்பட்ட மெசேஜஸ் நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசி இருக்கீங்க எல்லாருக்குமே நான் சொல்லி இருக்கிறேன் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் குறிப்பா இந்த ஆண்டு அது ரெடி சரவெடியா தாங்க இருக்க போது கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணி வெடியா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிருக்கீங்க ஏக ஏகப்பட்ட எதிரிகள் உங்களுக்கு இருந்தா கூட இந்த காலகட்டத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விரோதிகளே பாக்கியத்தை தரும் ஒரு காலகட்டமாக இந்த பயிற்சியை மாற்றி கொடுத்துடுவாரு கட்டாயமா இந்த பயிற்சி உங்களுக்கு வளர்ச்சி தாங்க போது அதுல எந்த மாற்றமும் இல்ல முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி ஆசை வார்த்தைக்கு மயங்காதீங்க அதுலயே யோசிச்சு பண்ணுங்க நிதானமா பண்ணீங்க அப்படின்னாக்கா சிறப்பா இருக்கும் இப்போ இப்ப மனசுக்கு தோணும் எவ்வளவோ பார்த்துட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு யோசிப்பீங்க ஆமாங்க

மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர அவரை தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றம் ஏற்றத்தை நீங்க பாப்பீங்க கடந்த அஞ்சு வருஷமாவே சந்தோஷம்னா என்னன்னே நிறைய பேர் பார்க்கல அவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க அதில் இருக்கும் இனிமையை ருசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் பேசும்போது வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுங்க நான் யார் தெரியுமா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா நீ எல்லாம் என்ன இப்ப

பேசுறதா இருந்தாலும் சரி ரொம்ப கவனமா பேசுங்க அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் உறவுகள் முறியறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நான் பயமுறுத்த சொல்லல உள்ளதை உள்ளபடியே சொல்றேன் முக்கியமா இந்த வருடத்துல சனி பகவான் உங்களுடைய ஜென்மத்தில இருந்து பாதத்துக்கு போறாரு பாதத்துக்கு போகும் சனி பகவான் கட்டாயமாக வேலை விஷயத்துல பொருளாதார விஷயத்துல வாழ்க்கை சந்தோஷ விஷயத்துல ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கு அதனுடைய அடிப்படையிலையும் சரி ராகு பகவான் இருக்கும் லாபஸ்தானமா இருந்தாலும் சரி உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்க பணம் பல வழிகள்

இருக்குங்க இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்திய வேர்வைக்கு பிரதிபலனாக உங்களுடைய வேலையில பதவி உயர்வா இருந்தாலும் சரி ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி புதிய வாடிக்கையாளர்களை நீங்க பிடிச்சி இழுக்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய தொழில நீங்க முன்னேற்றதா இருந்தாலும் சரி புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க நிறைய டைம் ஃப்ரீயா இருக்கேன் அந்த டைம் நான் உபயோகப்படுத்திக்க போறேன்

செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்க மேல தண்ணீர் படும் பொழுது பாத்ரூம்ல இருக்கும் பொழுது நிறைய ஐடியாஸ் வரும் அந்த ஐடியாஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நல்ல விஷயங்கள் என்ன நல்ல ஐடியாக்கள் என்ன அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க ஒரு வேலையை நீங்க செய்ய போறீங்கன்னா அதை இமீடியட்டா செய்யுங்க அதுல வெற்றி கட்டாயமா உங்களுக்கு இருக்கும் ஏன்னா குரு பகவான் கையில பணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காரு அதை அட்ராக்ட் பண்ண வேண்டியது புடிச்சு இழுத்துக்க வேண்டியது உங்களுடைய கையில இருக்குங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் உங்களை நெருங்கி வந்த பிரச்சனைகள் இப்ப விலகி போவோம் அப்படின்னு சொல்லலாம் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ உங்க தொழிலா இருக்கட்டும்

பல வருஷமா நல்ல நேரம் இல்ல நல்ல அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசல அப்பேற்பட்ட காத்து இந்த காலகட்டத்துல கொஞ்சமாவாவது உங்களுக்கு வீசும் கட்டாயமா சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும் இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் அட்டகாசமா இருக்கும் நம்ம சேனல ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு கொடுக்கற ஐடியா சரி உரைகள் அந்த வீடியோக்களை ரெகுலரா பாருங்க அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மேலும் மேலும் வெற்றி பெற உதவும் உங்களுடைய தொழில லாபம் அபரிவிதமா வளரும் அப்படின்னு சொல்லலாம் தொழில மிகப்பெரியது ஒரு புரட்சிய நீங்க செய்வீங்க நிறைய வாடிக்கையாளர்களே நீங்க வாரி குவிப்பீங்க இது வரைக்கும் லாபம் என்னன்னே தெரியாத உங்களுடைய தொழில் இந்த காலகட்டத்தில் அசுரத்தனமா வளரும் ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு லாபத்தை கொட்டி கொடுப்பாங்க நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் நல்லா தான் சம்பாதிக்கிறேன் ஆனா சம்பாதிக்கிற போனா எங்க போதுனே தெரியல எப்படியாவது செலவாயிடுது இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இருக்கீங்க இன்னும் ஒரு படி மேலே போய் இப்போ ரீசெண்டா நான் வளர்த்துனேன் ராகு கேது யாகத்திலயாவது இருக்கட்டும் தனிப்பயிற்சி யாகத்திலயாவது இருக்கட்டும் பணம் சேர்கிறதுக்கு ஏதாவது யாகம் இருந்தா பண்ணுங்க

சரி ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி அதற்கு பணம் தேவைப்படுதுங்க பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணுங்க ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும் வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அதை வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணுங்க நீங்க பீரோவை திறக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும் அதுல பணத்தை வச்சு பாருங்க ஒரு சிலர் மரப்பெட்டில ஏதாவது எடுத்து வச்சுக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க வைக்கலாங்க பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது எதையுமே தேக்கி வச்சுக்குது அப்படின்றதாலதான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க அந்த காலகட்டத்தில பாத்தீங்கன்னா அரசாங்க கல்லாவே கஜானாவே தேக்கு மரத்துலதான் செஞ்சிருப்பாங்க அதனுடைய உறுதியான நிலையான தன்மை நம்மிடம் பணத்தை நிரந்தரமாக தக்க வைக்குங்க உங்களுக்கு வருகின்ற பணத்தை தனக்காரகன் பணக்காரகன் குரு பகவான்

செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும் உண்மையாலுமே சொல்றேங்க நிறைய பேர் சொன்னது ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது நிம்மதியை தேடும் போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும் சீக்கிரமா உங்களுக்கு பிறகு மகாலட்சுமி ஹோமம் நான் நடத்த போறேன் அதுல உங்களுடைய பெயர் நட்சத்திரம் உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா நான் சேர்த்துக்கறேன் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க இருக்கீங்க அதற்கேற்ற கிரகம் ராகு பகவான் அவர் இப்போ சாதகமான சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வர போறாரு அது உங்களுக்கு ஏற்றம் தரும் கட்டாயமா நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறையவே இருக்குங்க வெளிநாட்டுக்கு போய் தான் வேலை செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க உள்நாட்டுல கூட வேலை தேடுறீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மார்ச் மாச வாக்குல உங்களுக்கு பிடிச்ச வேலை கை நிறைய

போறீங்க அப்படின்னாக்கா பகவான் போகும்போது கொடுத்துட்டு போவாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க போக்கஸ் பண்ணிட்டு அது பின்னாடியே போயிட்டே இருங்க ஃபாலோ பண்ணுங்க கட்டாயமா வெற்றி உறுதிங்க திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலகி போவாங்க நிறைய பேருங்க நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி சொல்லி இந்த மாதிரியான காலகட்டத்தில் பொன்னாடி ரொம்ப நல்லவதான் அவங்க செஞ்ச இந்த சாப்பாடுல உப்பு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு எழுச்சி மழை சாதத்துக்காக இன்னைக்கு பிரிஞ்சு போய் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட போன் பண்ணியே சொல்லி இருக்காங்க மனைவிமார்களும் சரி என்னுடைய ஹஸ்பண்ட் ஒன்னுமே ரொம்ப நல்லவர் தாங்க நல்லா தான் பாத்துக்கிட்டாரு என்ன ஒண்ணு அவருடைய ஆபீஸ்ல நடக்கிற பிரச்சனைய வீட்டுல வந்து காட்டுவாரு பாவம் அவரும் என்னதான் பண்ணுவாரு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு நேரம் சரியில்லை இந்த மாதிரி இருக்கு நான் திரும்பி சேர்ந்து வாழும்னு ஆசைப்படுறேன் சொல்லிட்டு மனைவி மார்களும் புரிஞ்சுப்பாங்க இந்த காலகட்டத்தில் உங்க கூட வந்து சேருவாங்க இல்லறம் நல்லறமா மாறுங்க கணவன் மனைவியிலேயே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி அன்யோன்யம் அதிகரிக்கும் ஒரு ரொமான்ஸ் ஒரு லவ்லான வாழ்க்கையை நீங்க தான் வாழ போறீங்க அதனால எந்த பிரச்சனைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க வாழ்க்கை வாழ்வதற்கே அதை சந்தோஷமா வாழறதுக்கு அவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்தை கட்டாயமா கொடுப்பாரு எப்படியா இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்பதுல குரு வரதால திருமணம் அமோகமா நடக்குங்க அந்த திருமணத்தால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படும் காதல் கூட திருமணத்துல போய் முடியல நான் ஏற்கனவே சொல்லி அது இரு வீட்டாரின் சம்மதத்தோடயே திருமணம் நடக்கிறதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு எவ்வளவு வருஷம் உங்களுக்கு தள்ளி போயிருந்தாலும் சரிங்க குழந்தை கொடுப்பதற்கான ஒரு முக்கியமான கிரகம் குரு பகவான் அவர் ஒன்பதுல வராரு உச்சம் பெற்ற குருவால் உங்களுடைய வாழ்க்கையில உச்சப்பட்ட சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க சந்ததி செழிக்கும் மழலை சத்தம் உங்களுடைய வீட்டுல கேட்கும் உங்களுடைய காதுகளை கிழிக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே லாபத்துல வர ராகு பகவானால இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை சொத்துகளை வாங்கி குவிக்கிறது ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண பணத்தை நீங்க இப்ப எடுத்து அதை அனுபவிக்கிறது எடுத்த வித்து அதன் மூலமா லாபம் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்குங்க மற்றபடி நான் சொல்றது நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் অটোமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்லா வாழ்ணும் அப்படினு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படினாக்கா உங்களுடைய फ्रेंड्सக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமும் மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும் சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்குங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்குங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்